இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஜனவரி மாதம் புத்தாண்டு பிறக்குது. இந்த ஜனவரி மாதத்தில் கிரகநிலையை வச்சு ஜனவரி மாத ராசி பலனை இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கு மொதல் கிரகநிலையை பார்த்துருவோம். இந்த மாதம் கிரகங்கள் மாற இருக்குது. சூரியன் 15 நாட்கள் தனுசு ராசியிலும் அப்புறம் மகர ராசியிலும் போகிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் பயணம் செய்கிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் பயணம் செய்கிறனால புத பகவான் விருச்சிகத்திலையும் தனுசு ராசியிலையும் பயணம் செய்ய போகிறாங்க. சுக்கிரன் விருச்சிகம் தனுசு ராசியிலும், சனி கும்பராசியிலும், ராகு மீன ராசியிலும், மேச ராசியில் குருவும், கன்னி ராசியில் கேதுவும் பயணம் செய்கிறாங்க. இந்த கிரகநிலை அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கா இந்த 2024 ஜனவரி மாதம் என்ன நடக்குதுன்றத முழுசாக நம்ம பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜனவரி 1லேருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்துட்டே வந்துடுவோம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 2024 எடுத்துக்கிட்டால் அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வீடு சொத்து சம்பந்தமான விஷயங்கள் இருந்து குழந்தைகளின் நலன் மற்றும் எதிரிகளை சமாளிப்பது இதிலெல்லாம் ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவாங்க. மேலும் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு திட்டமிட வேண்டிய அவசியம் இருக்குது. வாழ்க்கையில் முன்னேற குருக்கள் ஆன்மீக குருக்களின் ஆன்மீக வழிகாட்டுதல் தேவைப்படுது. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுது. சிம்மராசிக்காரவங்களில் சிலர் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் வாரத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் தொழில் வளர்ச்சியில் கவனம் செலுத்தலாம். நீங்கள் வாகனங்கள் மற்றும் பிற அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். பொதுவாக இந்த மாதம் முழுவதும் ஆறுதல்கள் உணரப்படும். இருந்தாலும் உடல்நலன் தொடர்பான விஷயங்கள் பின்னடைவை காணக்கூடும். நாட்கள் முன்னேறையில் உங்கள் ஆன்மீக நாட்டம் தொடர்ந்து வளரக்கூடும். சிம்மராசி அன்பர்கள் சிலருக்கு ஜனவரி மாதத்தில் இடமாற்றம் ஏற்படுது. சிம்மராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் உங்கள்கிட்ட மத ஆர்வம் ஏற்படுது. அதனால் நீங்கள் நீண்ட தூரமாக யாத்திரை போவீங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதத்தில் இடமாற்றம் இருக்குது. மேலும் தந்தை பின்னடைவுகள் இருந்து நிவாரண மீட்சி பெற ஆரம்பிக்கும். நீங்கள் சிறந்த தைரியத்தை வெளிப்படுத்தலாம். கணவன் மனைவி உறவு கலவையாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு ஒட்டுமொத்தமாக நல்ல நேரமாகத்தான் இருக்குது. வாழ்க்கை துணைக்கு கூட்டாளிகளுக்கு சில தாழ்வு மனப்பான்மை இருக்குது.
வழிகாட்டலின் சரியான வழிகாட்டுதல் உறவை சுமூகமான முறையில் முன்னெடுத்து போக உதவும். பழைய குடும்ப பிரச்சனைகள் இந்த மாதம் தீரும். பங்குதாரர் மனைவி விரக்தியை ஏற்படுத்தி உங்களை பலவீனப்படுத்தலாம். குழந்தைகள் மற்றும் மனைவியுடன் தொடர்பு கொள்வதில் தவறான புரிதல்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. வீட்டில் நல்ல அமைதி இருக்கும். இந்த மாதத்தின் முற்பகுதியில் தாம்பத்திய சுகம் மூலம் நல்ல சுகம் காணப்படும். சிம்மராசி அன்பர்கள் சிலர் வாழ்க்கை துணையின் உடல்நலக்குறைவை கையாள வேண்டி வருது. காதலிப்பவர்களுக்கு துணையுடன் சூடான வாக்குவாதங்கள் இருக்கும். காதலிக்க விரும்புனீங்கன்னா நீங்கள் ஆத்ம துணையை சந்திக்கலாம் மற்றும் இந்த மாதத்தில் ரெண்டாம் பாதியில் அவர்களுடன் அதிக நேரம் செலவிடலாம். இந்த மாத இறுதியில் நீங்கள் காதல் தொடர்பான விஷயங்களில் பெரிய நிம்மதியை பெறலாம். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். நிதிநிலை மேம்படும். அதிர்ஷ்டம் மூலம் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் கிட்டும். பங்கு சந்தைகளில் முதலீடு செய்வதும் நியாயமான அளவு ஆதாயங்களை கொடுக்கும். இந்த மாதத்திலிருந்து கடனை திருப்பி செலுத்துவதன் திறன் கூடும். தந்தை மற்றும் மூதாதையர் சொத்துக்கள் தொடர்பான ஆதாயங்களும் சாத்தியமாகும். குழந்தைகள் மற்றும் கல்விக்காக செலவுகள் வருது. பணம் மற்றும் பணமல்லாத செல்வத்தை நல்ல அளவில் குவிக்கும் வாய்ப்புகளை பெறலாம். அரசாங்க வரிகள், கடமைகள் மற்றும் பிற கொடுப்பளவுகள் தொடர்பான செலவுகள் இந்த மாதத்தில் நிகழும். ரியல் எஸ்டேட் விஷயங்களில் பாராட்டு மற்றும் ஆதாயங்கள் கூட எதிர்பார்க்கப்படுது. இந்த மாத தொடக்கத்தில் இருந்து தொழிலில் பொருளாதார முன்னேற்றம் சாத்தியமாகும். செலவுகள் தந்தையின் ஆரோக்கியம் மற்றும் தன்னலத்துடன் தொடர்புடையதாக இருக்கும். ஒட்டுமொத்த நிதி வரவு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வசதிகள் மற்றும் ஆடம்பரத்திற்காக செலவு செய்வீங்க. உடனடி நோக்கங்களுக்காக நீங்கள் உடனே உடனே செலவு செய்கிறத விட நீங்கள் பின்னாடி ஃப்யூச்சருக்கு நீங்கள் யோசனை பண்ணி செலவழிச்சா ரொம்ப நல்லது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உங்கள் அறிவை விரிவுபடுத்த செலவு செய்வீங்க. பொழுதுபோக்கு மற்றும் வாகனங்கள் மூலம் சுகபோகங்களையும் ஆடம்பரங்களையும் தொடர்ந்து அனுபவிப்பீங்க. இந்த மாதத்தில் இது போன்ற விஷயங்களுக்கு செலவு செய்வீங்க. உங்கள் நிதிநிலை மேம்பட கேது பகவானுக்கு பூஜை செய்யணும். இந்த மாதத்தில் பணியிடத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படுது. இந்த மாதத்தில் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு எதிர்பார்க்கப்படுது. புதிய கற்றல் வாய்ப்புகள் வரும். இந்த காலம் சிம்மராசி அன்பர்கள் மனதில் ஆக்கப்பூர்வமான சிந்தனையை வளர்க்கும். இந்த காலகட்டத்தில் மேலதிகாரிகளின் வழிகாட்டுதல் சூப்பராக இருக்கும். சிம்மராசி அன்பர்களில் சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் தங்கள் தொழிலில் மாற்றம் காண்பாங்க. பணியிடத்தில் பணிகளை நிறைவேற்ற கடினமாக உழைக்க வேண்டி வரும். இருந்தாலும் கடினமாக உழைச்சாலும் சிலருக்கு தொழிலில் அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். பெண் சக ஊழியர்கள் சாதகமாக இருப்பாங்க. சில சமயங்களில் எதிர்பார்த்த பதவியும் அடையலாம். எதிரிகள் போட்டியாளர்கள் மீது வெற்றியை பெறுவதற்கு நல்ல தலைமைத்துவ திறனை வெளிக்கொணர முதலாளி வழிகாட்டுவாங்க. சிலர் தங்கள் தொழில்சார் கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வெளிநாடுகளுக்கு போவீங்க. திட்டமிட்ட வண்ணம் பண வெகுமதிகள் எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் சிறந்த தலைவனாக நீங்கள் பரிமாணம் செஞ்சுக்கிருவீங்க. உங்கள் அறிவுத்திறனும் சாதுரியமாகத்தான் இருக்கும். குழு உறுப்பினர்கள் மற்றும் சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையுடன் தொடர்ந்து பழகணும். சிம்மராசியை சேர்ந்த வரைக்கும் சில தொழில் வல்லுநர்கள் ஒரு மாற்றமான காலத்தை கடக்கக்கூடும். அறிவுசார் முன்னேற்றங்கள் மூலம் ஆதாயம் பெறுவீங்க. ஜனவரி மாதத்தில் எதிர்பார்க்கப்படுது கடந்த கால பாடங்கள் தொழில்முறை இடத்துல கடினமான சூழ்நிலைகளை கையாள்வதை எதிர்பார்க்கப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா கடந்த கால பாடங்கள் தொழில்முறை இடத்துல கடினமான சூழ்நிலைகளை உங்களுக்கு கையாள்வதில் பயனுள்ளதாக இருக்கும். சில தவறான புரிதல்கள் ஏற்படுத்துது. ஊழியர்கள் நல்ல ஆதரவு தர்றாங்க. இருந்தாலும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படத்தான் செய்யுது. பெண் கூட்டாளிகள் ஆதாயம் பெறுவாங்க. சுய தொழில் செஞ்சீங்கன்னா தொழிலில் மாற்றம் காண்பீங்க. போட்டியிடும் தொழில் வல்லுநர்கள் மீது வெற்றி வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்களுக்கு வழிகாட்டுதல் இந்த மாதம் சாத்தியமாகும். கற்பித்தல், மருத்துவம், நிதி மற்றும் ஆலோசனை துறைகளில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் ரெண்டாம் பாதியில் வியாபாரத்தில் மாற்றம் ஏற்படுது. இந்த மாதம் நீங்கள் தகவல் தொடர்பு மற்றும் தொழில்நுட்ப அம்சங்களை சரி செய்யலாம். வியாபாரத்திற்கு வெளியே உள்ள சூழல் திடீர்னு சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் ஒட்டுமொத்த வருமானம் ஓட்டம் சூப்பராக இருக்கும். வணிகத்தை மாற்றும் செயல்பாட்டில் வழிகாட்டிகள், ஆலோசகர்கள் முக்கிய பங்கு வகிப்பாங்க. வடிவமைக்கப்பட்ட வணிக உக்திகளை உன்னிப்பாக செயல்படுத்துவதன் மூலம் நிதி செழிப்பு மற்றும் வருவாய் சிறப்பாக இருக்கும். கடன் சுமை குறையும். புதிய வாடிக்கையாளர்களும் வருமானமும் பெருகும். புதிய யோசனைகள் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை அளிக்கும். வியாபாரத்தில் சிறந்த வருமானம் தரக்கூடிய மாற்று முதலீடு வாய்ப்புகளையும் நீங்கள் சந்திக்கலாம். வியாபார விஷயங்களில் பங்குதாரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். வியாபாரம் முன்னேறுவதை குறித்து ஒட்டுமொத்த திருப்தியும் கூடும். நீங்கள் வியாபார நடவடிக்கைகளை விரிவுபடுத்தலாம். உத்தியோகத்தில் மேன்மை பெற சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யணும். இந்த மாதம் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இருந்தாலும் மனைவி கூட்டாளியின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பழைய உடல்நல பிரச்சனைகள் மீண்டும் தோன்ற ஆரம்பிக்கும். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் உங்கள் உணவு பழக்கங்களில் கவனமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியமற்ற மற்றும் சுவையான உணவுகளை சாப்பிட கிரகநிலை உங்களை தூண்டுது. இந்த மாதம் ஆறுதல் மற்றும் மன அமைதியுடன் அடிப்படையில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் குழந்தைகளின் ஆரோக்கியம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்துது. மருந்துகளுக்காக செலவுகளும் இருக்குது. உடல்நிலை இந்த மாதத்தில் ரெண்டாம் பாதியில் முன்னேற்றம் காணும். அஜீரணம் மற்றும் இரைப்பை பிரச்சனை போன்ற உபாதைகள் இருக்கும். அம்மாவின் உடல்நிலை நிச்சயம் முன்னேறும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட ராகு பகவானுக்கு பூஜை செய்யணும். மாணவர்கள் கல்வியில் கடின உழைப்பால் தேர்வில் பிரகாசிக்க முடியும். மாணவர்கள் உயர் அறிவு மற்றும் ஞானத்தை பெறுவதற்கு அதிகமான விஷயங்களை கற்றுக்குருவாங்க. விருப்பத்தையும் வெளிப்படுத்துவாங்க. மாணவர்கள் விரும்பிய முடிவுகளை அடைவதில், உயர்கல்வியில் தங்கள் விரும்பிய கல்வி நிறுவனத்தில் சேர்க்கை பெறுவதிலையும் வெற்றி பெறுவீங்க. சிம்மராசி மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க.
வழிகாட்டிகள் அல்லது குருக்கள் உங்களை சரியான வழியில் வழிநடத்துவாங்க, பெரும் பங்கு வகிப்பாங்க. பொழுதுபோக்கின் தன்மையை, கவனச்சிதறல்கள் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். மாணவர்கள் இந்த மாதத்திலும் போட்டியாளர்களை விட வெற்றியை அடைவீங்க. சிம்மராசி மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள் வரப்போகுது. கல்வியில் சிறந்து விளங்க முருக பகவானுக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் 5, 6, 7, 8, 9, 12, 13, 14, 15, 20, 21, 22, 23 மற்றும் 24. அசுப தேதிகள் 1, 2, 16, 17, 25, 26, 27 மற்றும் 28. சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்கள் தரும் மாதமாகத்தான் இருக்கு. சில இடங்களில் சாதகமான பலன்களை பெறுவீங்க. ஆனால் சில இடங்களில் சில பிரச்சனைகளை சந்திக்க போறீங்க. விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வாகன ஓட்டையில கவனமாக இருக்கணும். யாரோ ஒருவரின் வாகனத்தை கடன் வாங்கியோ ஓட்ட வேணாம். யாரிடமும் எதையும் இலவசமாக பெற வேணாம். இது உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மாத தொடக்கத்தில் 10ஆம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதனின் முழு தாக்கம் இருக்கு. உத்தியோகத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. மாறாக உங்கள் வேலையை விடாமுயற்சியுடன் செய்வீங்க. இருந்தாலும் அவ்வப்போது நீங்கள் அலுவலக வதந்திகளிலும் நேரத்தை செலவிடுவீங்க. அதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுறீங்க. ஏன்னா இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவங்க கடின உழைப்பு வெற்றி பெறும். வியாபாரம் செஞ்சீங்கன்னா இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ஏழாவது வீட்டில் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் வலுவாக இருக்குது. உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நான்காம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதன் தாக்கம் இருப்பதால் உங்கள் ராசியிலும் அஞ்சாம் வீட்டில் குரு பகவானின் தாக்கமும் இருப்பதால் கல்வியில் நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்களும் படிக்க விரும்புவீங்க. ஆனால் சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற வெப்ப இயல்புடைய கிரகங்கள் மாத தொடக்கத்தில் உங்கள் அஞ்சாவது வீட்டில் இருக்கும். இது உங்கள் இயல்பில் சில எரிச்சல்கள் அல்லது ஆரோக்கியத்தை மாற்றி ஆக்ரோஷத்தை அதிகரிக்க போது. மாதத்தின் தொடக்கத்தில் நான்காவது வீட்டில் அமைஞ்சுள்ள சுக்கிரன் மற்றும் புதன் இந்த கிரகங்கள் குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற கண்டிப்பாக உதவும். இருந்தாலும் சனி பகவானின் அம்சம் உங்கள் முதல் வீட்லையும் நான்காம் வீட்லையும் இருக்குது. சில சமயங்களில் முக்கியமான வேலைக்காக குடும்பத்தை விட்டுட்டு போயிடுவீங்க. ஆனால் குடும்பத்தில் நல்லிணக்கமும் இணக்கமும் இருக்கும். உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உங்கள் உறவுகள் ரொம்ப சாதகமாகத்தான் இருக்குது. மேலும் அவர்களால் நீங்கள் நன்மை அடைவீங்க. அஞ்சாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் இந்த கிரகங்கள் இருப்பதால் உங்கள் காதல் உறவுகளில் பதற்றத்தை அது காட்டுது. பரஸ்பர சண்டைகள் மற்றும் வாக்குவாதங்கள், ஒருவருக்கொருவர் சண்டையின் போக்கு மற்றும் கோபத்தை வெளிப்படுத்துறது, இந்த பிரச்சனைகள் உங்கள் உறவில் சிக்கல்களை ஏற்படுத்தும். செவ்வாய் மற்றும் சூரிய பகவான் இவங்களோட பார்வையினால் உங்களுக்கு அதுவும் 11ஆம் வீட்டை பார்க்குது. உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கிரகங்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெற உங்களை ஊக்குவிக்கும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. சனி பகவானின் அருளால் தொழிலில் நல்ல லாபம் கிடைப்பதுடன் நீண்ட கால லாபமும் கிடைக்கும். ராகு பகவான் உங்கள் 8வது வீட்டில் இருக்கிறாரு. கேது பகவான் உங்கள் 2வது வீட்டில் இருக்கிறாரு. அதனால் கட்டுப்பாட்டற்ற வழக்கமான உங்கள் உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்கள் உணவு பழக்கத்தை நீங்கள் மேம்படுத்தலைன்னா நீங்கள் நோய்வாய்ப்படலாம். பழமையான மற்றும் சமைத்த உணவின் காரணமாக வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க போகிறீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு குங்குமம் போட்டு வைக்கணும். குரு பகவானுக்கு குங்கும அர்ச்சனை செய்யணும். இதுவரை இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கான ஜனவரி மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான ராசி பலனை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிசான் ஜெனரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.